வணக்கம். ஒரு மாதத்திலேயே உடல் எடையை குறைத்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து இரும்புச்சத்து குறைபாட்டை நீக்கி ஆரோக்கியமான உடலை பெறலாம். அதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டும்? முதலில் இனிப்பு சாப்பிடும் பழக்கத்தை அறவே விட்டுவிட வேண்டும். சாக்லேட்டுகள், பிஸ்கட்டுகள், உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் நொறுக்கு தீனிகள் உண்பதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். தினமும் 2 கப் காப்பியோ டீயோ அல்லது பால் மட்டுமே அருந்த வேண்டும். எதுவாக இருப்பினும் 2 கப்பிற்கு மேல் போகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். தினமும் ஏதாவது ஒரு பழத்தை கண்டிப்பாக சாப்பிட வேண்டும். காய்கறிகளில் சாலட் செய்து சாப்பிடலாம் அல்லது சூப் செய்து சாப்பிடலாம். உலர் பழங்கள் மற்றும் பேரீச்சையை சாப்பிட வேண்டும். நொறுக்கு தீனிகள் சாப்பிடும் நேரத்தில் அவற்றுக்கு பதிலாக இவற்றை உட்கொள்ளலாம். தினமும் 3 லிட்டர் தண்ணீர் அருந்த வேண்டும். அப்போது உடலின் மெட்டபாலிசம் அதிகரிக்கும், தேவையற்ற கொழுப்புக்கள் கரையும். தினமும் ஒரு கீரையாகவோ அல்லது வாரத்தில் 3 முறையோ கீரையை சமைத்து சாப்பிட வேண்டும். கீரையை மூடி வைத்து சமைக்காமலும் அதிக நேரம் வேக வைக்காமலும் சமைக்க வேண்டும். அப்போதுதான் சத்துக்கள் அப்படியே உடலுக்கு கிடைக்கும். மேலும் இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.